நிகழ்ச்சிகளில் நாம் இது தொடர்பாக விரிவான முறையில நம்ம விளக்க இருக்கிறோம். ஹதரத் மிர்சா குலாம் அஹமத் காதியானி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாதம் என்ன, அவருடைய வாதத்தின் அடிப்படை என்ன என்பதை நம்முடைய நிகழ்ச்சிகளில் விரிவான முறையில் நாம் விளக்கி இருக்கிறோம். ஹதரத் மிர்சா குலாம் அஹமத் காதியானி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய புத்தகம் இசாலா அவ்ஹாம் என்கின்ற நூலில் குறிப்பிடுகிறார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதே நமது மார்க்கத்தின் சாராம்சமாகும். மதிப்புக்குரிய நம் தலைவர் ஹதரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காத்தமுன் நபியின், நபிமார்களுள் மிக சிறந்தவர்கள். அவர்களின் மூலமே மார்க்கமும் இறையருளும் முழுமை பெற்றன. அவர்களது மார்க்கமாகிய இஸ்லாத்தின் மூலமே மக்கள் நேரான வழியினை பெற்று இறைவனை அடைய முடியும் என்பதே இவ்வுலகில் நாம் கொண்டிருக்கும் கொள்கையாகும். இந்த கொள்கையுடனேயே நாம் இறைவன் அருளால் இவ்வுலகிலிருந்து பிரிந்து செல்வோம். அடுத்தவர்கள் கூறுகின்றார்கள், மதிப்புக்குரிய காத்தமுல் முர்சலீன் ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு எவரும் நம்முடைய நேர்வழி காட்டியாகவோ இமாமாகவோ தலைவராகவோ இல்லை. அவர்களையே நாமும் பின்பற்றுகிறோம், மற்றவர்களையும் அவர்களையே பின்பற்ற வைக்கின்றோம் என்றும் அவர்கள் இசாலா அவ்ஹாம் என்கின்ற நூலில் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத் முழுக்க முழுக்க ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காத்தமுன் நபியின் என்று ஏற்றுக்கொள்கிறது. நடுநிலையோடு இருந்து சிந்திக்கின்ற பொழுது நிச்சயமாக உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் என்று கூறி இந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் இன்னும் சில வசனங்களோடு உங்களை சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.